காசாவில் உதவி பொருட்களை பெற உதவி மையத்தில் திரண்ட மக்கள் மீது இஸ்ரேல் இராணுவத்தினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
குறித்த சம்பவத்தில் 25 பேர் கொல்லப்பட்டதுடன் 146 பேர் படுகாயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் வாடி பகுதியில் சலா அல் தின் சாலையில் உதவி பொருட்களுடன் வரும் லாரிகளுக்காக காத்திருந்த மக்கள் மீதே இவ்வாறு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. லாரிகளை நெருங்க மக்கள் ஓடிய போது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. படுகாயமடைந்த 146 பேரில் 62 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அவர்களுக்கு சிகிச்சை அளித்து வரும் நுசைரத் அகதி முகாமில் உள்ள அப்தா வைத்தியசாலை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தினர் ட்ரோன்கள் மற்றும் பீரங்கிகள் இணைந்து கூட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தியதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்ததாக சர்வதேச ஊடக தகவல்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த உயிரிழப்புகள் மூலம் காசாவில் கடந்த அக்டோபர் 2023 முதல் இஸ்ரேலிய இராணுவ தாக்குதலில் உயிரிழந்த பாலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை 56,000 கடந்துள்ளது. இதில் பாதிக்கும் மேற்பட்டோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.